வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி முதற் பாடல். எந்த ஒரு பாடல் நாம் பாடும் பொழுதும் அதனுடைய பொருளை உணர்ந்து பாட வேண்டும். சொல் பொருளின் பொருளுணர்ந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும் என்பதற்காக இதற்கான விளக்க உரைகளை இந்த பாடலுக்கு நான் பதிவு செய்கிறேன். நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத் தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம். இது முதல் பாடல். நாம் எப்பவுமே வீட்டில் சாமி கும்பிட்டா என்ன பண்ணுவோம்? பிள்ளையாரை வணங்குவோம். இந்த ஆதி காலத்துலேருந்து வந்திருக்கு பாருங்க. பிள்ளையாரை முதல்ல வணங்குறோம். என்ன சொல்றாரு? நெஞ்ச கனகல்லும் அப்படிங்கிறாரு. இந்த நெஞ்சமாகப்பட்டது கல்லாக இருக்குதாம். கனக்கல்லும் நெகிழ்ந்து, நெகிழ்ந்துன்னா உருகுறது. அப்படி க கனத்த நெஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே கனத்து போச்சு, நெஞ்சமே கனத்து போச்சு. அந்த கனத்த நெஞ்சு எப்படி உருகும்? கல் மாதிரியா இருக்கு. அந்த உன் மனசு என்ன கல்லா அப்படின்னு பேசுவாங்கல்ல, அந்த கல் போன்று இருக்கிற நெஞ்சம் எப்படி உருகும்? உலோகங்கள் பொண்ணு எடுத்தா உருகும். பொண்ணை வந்து காய்ச்சணும்னா உருகிடும். மற்ற உலோகங்கள் உருகும். ஏன் இரும்பை கூட சம்மட்டியால் அடித்தா இலகுது இல்லையா? ஆக இந்த நெஞ்சு எப்படி உருக போகுது அதை சொல்றார். நெஞ்ச கன கல்லு கல்லு மாதிரி இருக்கிற நெஞ்சம் நெகிழ்ந்து உருக, அப்படியே உருக. தஞ்ச தருள் சண்முகனுக்கு இயல் சேர். தஞ்சம், தஞ்சம்னா என்னது? போய் அப்படியே சரண்டர் ஆயிட்டோம். இலக வைத்து உருக வைத்து இலகாத நெஞ்சை இலக வைத்து தஞ்சம் என்று அடைந்தவர்க்கு அருள் தரும் சண்முகனே முருகனே உனக்கு இயல் சேர். இயல் என்றால் இயற்தமிழ் என்று பொருள். இயல் தமிழ் தான் இயல் சேர். இயற்தமிழால் புனைக்கப்பட்ட, இயல் சேர் புனைக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட செஞ்சொற் புனை மாலை தொகுக்கப்பட்ட மாலை மாதிரி சொற்களால். செஞ்சொற் அப்படின்னா செவ் செழுமையான சொற்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது செவ்விய சொற்கள், செவ்விய சொல் மலரால் புனையப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட மாலை. மா இப்பாமாலை அது வந்து பூமாலையால் தொடுக்கப்படலப்பா, செஞ்சொற்களால் செவ்விய சொற்களாக நான் இதை புனைந்திருக்கிறேன். சிறந்திடவே, சிறப்பாக இருக்கவே, சிறப்புடன் விளங்க வேண்டும். பஞ்சக்கரவானை ஐந்து திருக்கரங்களை உடைய விநாயகப் பெருமானே ஆனைமுகத்தன் அவனை போற்றி பணிந்திடுவோம். இந்த பாடல் எழுதும் ஒரு வேலையை ஒரு வேலையை நம்ம ஆரம்பிக்கிறோன்னா பிள்ளையாரை வணங்குறோம் இல்லையா? அதனால் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை வணங்குகிறார் அருணகிரியார். எப்படி? கனத்த நெஞ்சு நெகிழ வைத்து தஞ்சத்தருள், அதாவது தஞ்சமடையும் சண்முக பெருமானிடம் இந்த இயத்தமிழால் நான் செஞ்சற்புனை மாலை, ஒரு மாலை நான் ஒரு பாமாலை கோர்க்கிறேன், அது சிறந்து விளங்க வேண்டும் என்று இறைவா ஐந்து கரத்தானே ஆனை முகத்தோனே கந்த பெருமானின் அண்ணனே உன்னுடைய பதம் பணிகிறோம், எங்களுக்கு அருள் தருவாயாக என்று மனம் உருக வேண்டுகிறார் அருணகிரியார். Thank you.